வணக்கம், நான் உங்கள் அழகன். கவினுடைய ஆணவ படுகொலை உலகத்தையே உலுக்கியிருக்கு. நல்ல ஒரு படித்த, நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நிலையில் இருந்த பையன் இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டு காலமாயிருக்கிறாரு. அவருடைய இறுதி ஊர்வலம் இன்று நடந்தது. அண்ணன் சீமான் கூட அந்த இறுதி மரியாதையில் கலந்து கொண்டு அவர் தன்னோட கருத்தை வந்து பதிவிட்டிருந்தார். ஆணவ படுகொலைக்கு எதிராக தன்னுடைய ஆழமான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தார். ஆணவ படுகொலை செய்கிறவர்கள் அவர்களுடைய கல்வி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் அவைகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படும் என்று ஆழமான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். உண்மையிலேயே அவர் செய்கிறாரோ செய்யவில்லையோ, ஆனால் உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று ஆணவ படுகொலை. இந்த உயிரை, இந்த உலகத்தில் பிறக்கின்ற உயிரை, ஒரு உயிரை எடுக்கின்ற தைரியம், ஜாதி என்ற ஒரு மிகப்பெரிய கொடிய விஷத்தை வைத்துக்கொண்டு எப்படி இந்த மனிதர்கள் நடமாடுகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆழமான பதிவு, மிகவும் அழுத்தமான பதிவு என்னுடைய பதிவு. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக மீண்டும் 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 குரல் கொடுப்பேன். ஒரு உயிரை இன்னொரு உயிர் எடுப்பதற்கு எந்த அகராதியிலும் இடமில்லை. இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். ஜாதி மட்டும் வாழ்க்கையை உயர்த்தி காட்டி விடாது. இப்போ அவமானப்படுகிறது யார் என்றால் சுசித்தினுடைய குடும்பம் மற்றும் அவர்கள் பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள் அனைவரும் தான் இதில் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். உன்னை ஒருபோதும் உன் ஜாதி உன்னை வாழ வைக்காது. நீ உயிரோடு இருக்கும்போது தான் உன் ஜாதியை சொல்லி பெருமையாக வாழ முடியும். உன் உயிர் பிரிந்து விட்டால் நீ எந்த ஜாதி என்று யாருக்குமே தெரியாது. கௌரவம் என்பது கௌரவம் கௌரவம் என்று பார்த்து வாழ்க்கையை தொலைத்து விட்டீர்கள். உண்மையிலேயே கவினுடைய இந்த படுகொலை இந்த சமூகத்தில் நாமும் வாழுகின்றோமா என்று பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. உனக்காக என்னால் குரல் கொடுக்க முடியுமே தவிர மற்றபடி இதை என்னால் கடந்து போக முடியவில்லை. உன் படுகொலை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர சம்பவம். யதார்த்தமான விஷயங்களை கடந்து போக மனமில்லாமல் மன வேதனையோடு இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த மாதிரியான ஒரு சமகாலத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோமா என்று பார்க்கும் பொழுது மிகவும் மனம் வேதனை அடைகிறது. உன் ஆத்மா சாந்தி அடையட்டும். இன்று இதுபோல், இன்றொரு நாள் இதுபோல் ஒரு கவின் பாதிக்கப்படக்கூடாது, கொலை செய்யப்படக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். ஆணவ படுகொலைக்கு எதிராக மீண்டும் மீண்டும் என்னுடைய பதிவை நான் ஆழமாக பதிவிடுவேன். ஜாதி இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னவர்கள் பலமுறை பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் ஜாதி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவிடுகிறேன். சென்று வா கவின்.